அவர் கல்லுல முன்னாடி போயிட்டு வந்திருக்கலாம் மேல போயிட்டு இருக்க அன்பான வணக்கம் தமிழ்நாடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதன்மை பல்கலைக்கழகம் ஒரு முன்னோடியான பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கான ஒட்டுமொத்த பெற்றோர்களும் மிக அதிக மதிப்பெண் அளிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் நம்பிக்கையோடு வந்து சேரக்கூடிய கல்வி வளாகம் இன்றைக்கு அந்த நம்பிக்கைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்படுகின்ற வகையில் மாணவர்கள் மாணவிகளுக்கும் குறிப்பாக பெண்களை பெற்ற பெற்றோர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வண்ணம் வெற்றி தளக்கூடிய மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது இது பாயிண்ட் நம்பர் ஒன்று இதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் இதில் குறிப்பாக என்னவென்று சொன்னால் மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் விரிவாக பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறார் கைது செய்யப்பட்ட திமுகவை சார்ந்த குற்றவாளி என்கின்ற காரணத்தினால் தொலைபேசிகளே பேசப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதற்கு பின்னால கிறிஸ்துமஸ் அடைக்கு தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் யாருடைய அழுத்தத்தின் பேரிலே அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்பது அந்த எடப்பாடிய முதல் கேள்வி திமுகவை சார்ந்தவர் திமுகவிலே பதவி வகிக்கிறார் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் கொடுக்கப்பட்டு விட்டன ஆனால் அவர் திமுகவை சேர்ந்தவர் அல்ல திமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை புதுக்கோட்டையை சார்ந்த சட்டத்துறை அமைச்சர் பகிரங்கமாக பேட்டி கொடுக்கிறார் அதுக்கு பின்னாலே கோவிசிலியன் ஒரு மாற்றாக ஒரு பேட்டி கொடுக்கிறார் காவல்துறை காவல்துறை ஆணையர் அவர் தனியாக ஒரு பேட்டி கொடுக்கிறார் மூவருடைய பேட்டியும் முன்னுக்கு முன்னதாக இருக்கிறது மறைப்பதற்கு யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு சட்டத்துறை அமைச்சர் வரிந்து கட்டி கொண்டிருக்கிறார் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கேள்வி பாலியல் குற்றங்கள் என்பது பாலியல் சீண்டல் என்பது தொடர்ந்து திமுக ஆட்சியில் நடக்குது ஏற்கெனவே பாதுகாப்பில் இருந்த பெண் போலீஸ்க்கு இது நடந்தது அப்போதே எடப்பாடியார் குரல் கொடுத்தார் இதுவரைக்கும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை இப்பொழுது படிக்கின்ற மாணவிக்கு ஏற்பட்டிருக்கிறது அதுவும் வேலையே பயிரை மேய்வது போல திமுகவை சார்ந்தவரே இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார் அவர் ஏற்கனவே குற்றப்பின்னணி உடையவர் என்பது திமுக எல்லாருக்குமே போலீஸ் ஸ்டேஷன்ல ரெக்கார்ட் இருக்கு சரி சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது நிரூபணமான ஒன்று அவர் எப்படி வெளியில இவ்வளவு நம்ம ஹெல்த் மினிஸ்டரோட அவர் வாக்கிங்ல ஜாக்கிங்ல ரன்னிங்ல அவரோட ஃபுட்டில் பிரியாணியில் எல்லாத்துலேயும் அவர் இவ்வளோ பங்கெடுத்துக்கிறார் என்பதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது அரசு தான் பதில் சொல்லணும் அமைச்சர்கள் தான் பதில் சொல்லணும் இன்றைக்கு நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது காவல்துறை ஆணையருக்கு ஆணையத்துறை ஆணையர் வச்சிருக்கிறது இந்த காவல்துறையை நம்பாமல் அதாவது கன்சர்ன் நம்ம அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரையோ எஸ்பியோ டிசியோ யாரையுமே நம்பாம எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது எல்லாமே நீதிமன்றம் சொல்லிதான் நடந்திருக்கு அரசு சார்பில் எதுவுமே செய்யல அதனால இன்றைக்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை இந்த ஆட்சியில இன்றைக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது இதெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பேற்க வேணும் அது மட்டுமில்லை புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயில்னு உங்களுக்கு தெரியும் அங்கே பணிபுரிந்த செவிலியர் அவர்கிட்ட பத்து லட்சம் கேட்டு தேவையில்லாத புகைப்படங்களை எல்லாம் அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் காமிச்சு அதை எஸ்பிட்ட ஒன்றாந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க எஸ்பி ரெஸ்பண்ட் பண்றதா சொன்னாங்க இது வரைக்கும் இப்போ தான் எஃப்ஐஆர் போட்டுருக்கிறாங்க இது வரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை அவர் சட்டத்துறை அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்குது மிகப்பாது சட்டத்துறை அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது முதலமைச்சர் புகைப்படமும் அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியுடைய பொறுப்பில் இருக்கிறார் அதற்கான ஆதாரம் இருக்கு அவர் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை இதற்கான காரணத்தை புதுக்கோட்டை காவல்துறை விளக்கம் ரெண்டு இந்த சம்பவம் நடந்துட்டு கரம்பக்குடியில ஒரு சமூகத்தை சார்ந்த நர்சிங் மாணவி அவர் படுகொலை செய்யப்படுகிறார் என்று பெற்றோர் கண்ணீர் வெளித்து பேட்டி கொடுத்துருக்கிறாங்க இதுவரைக்கும் அவங்க அந்த உடலை வாங்காமல் தொடர்ந்து கரம்பகுதியில் போராட்டம் செய்துகிறாங்க இதுவரைக்கும் அதற்கான குற்றவாளி கைது செய்யப்படவில்லை அப்ப குற்றங்கள் தொடர்ந்து நடக்குது அதிகமாக நடக்குது கைது செய்யப்படவில்லை கைது செய்யக்கூடிய காவல்துறையே குற்றவாளிக்கு பாதுகாப்பு அளிக்கிறது அவருக்கு ஆதரவாக பேட்டி கண்டித்துதான் அதிமுக சார்பில் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர் மைரமுத்து அவர்கள் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நகரச் செயலாளர்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் போராட்டம் நடத்துவதற்காக நாங்கள் வந்தோம் காவல்துறை ஏற்கனவே நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம் அனுமதி மறுத்திருந்தாங்க இருந்தாலும் காவல்துறை எங்களை பேச விடாமல் போராட்டம் செய்ய விடாமல் எங்களை வந்து கோஷம் போட விடாமல் சுற்றி வளைத்து அப்படியே அலைக்கால் தூக்கி காவல்துறையினுடைய வாகனத்தில் எங்களை ஏற்றி கொண்டு வந்து மண்டலத்தில் அழைச்சிருக்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணா திமுக இதை விட இதையெல்லாம் தொடர்ந்து இப்போ நேற்று வந்து ஐடி நிர்வாகிகள் அதாவது ஐடி நிர்வாகிகள் கைது செய்யப்படுறதா தகவல் வருது ஆக இந்த கைது நடவடிக்கையை ஒரு நியாயத்துக்காக போராடுகின்ற அநீதியை எதிர்த்து போராடுகின்ற அதிமுகவினரை கைது செய்ய இந்த காவல்துறை முற்பட்டால் அல்லது திராவிட முன்னேற்ற அரசு உட்பட்டால் அவர்கள் தலைமையிலே சிறை நிரப்புவதற்கு ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் குழந்தைகள் பெண்கள் இந்த பாலியல் புகார்கள் யாராவது இன்வால்வ் ஆகி எஃப்ஐஆர் போடப்பட்டால் உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் நீங்க வந்து ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் தனி உரிமை பாதிக்கப்படக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதல் இருக்கு இப்போ இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய டைரக்ஷனுக்கு எதிரான விஷயம் நடந்திருக்கு இவங்க வேணுனே வந்து அதை வந்து எரர் இவங்க சொல்றாங்க அது ஏற்றுக்கொள்ள இல்லை இது வந்து டெக்னிக்கல் எரர் இல்லை இது ஹியூமன் எரர் இது வந்து நாட் மிஷின் எரர் மேன் எரர் என்ன கேட்டால் இது வந்து மனித தவறு தான் இதை யார் செஞ்சாங்க எதுக்காக செஞ்சாங்க

பேசி கொண்டு இருக்கிறார் அவர் என்ன பேசுறாரு ஏன் பேசுறாரு எதுக்காக பேசுறாருன்னு எங்களுக்கு தெரியல அவருக்கும் தெரியல ஏன்னா ஒரு சப்ஜெக்ட் அதனால அவர் அவர் வந்து முதல்ல சட்டத்துறை அமைச்சர் எல்லா விஷயங்களுமே இந்த விஷயம் இது மட்டுமில்ல ஒரு பேட்டி கொடுக்கறது மைக் மேனியா அதனால பேட்டி கொடுக்க வேண்டும் என்று ஆர்வமா இருக்கிறாரு ஆனா கருத்துக்கு வந்து சட்டபூர்வமா இருக்கணும் அது இல்ல இவ்வளவுதான் கருத்து சொல்லணும் யார் அந்த சார் அப்படின்றது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எழுதி கேள்வி சார் யார் அந்த சார் அப்படின்ற அந்த கேள்வியை வந்து பாதிக்க கூட பாருங்க அந்த நாவல்துறை தான் விசாரிக்கணும் அது வந்து அந்த அந்த யார் அந்த சாரு என்ற அது இன்னும் நான் சொன்னது ரொம்ப சங்கடமா இருக்கும் அந்த சாருக்கும் நீங்க வந்து உடன்பட வேண்டும் என்று அதுல வரிகள் வரிகள் தான் பைவன் சொல்றாங்க அப்போ தான் இன்னக்கு எடப்படையில கேட்கறாங்க யார் அந்த சாருன்னு கேட்கறாங்க அதை காவல்துறை தான் உரிய விசாரணை மேற்கொள்ளணும் அதுக்கு எஃப்ஐஆர் போடணும் எஃப்ஐஆர் லீட் பண்ணக்கூடாது உரிய விசாரணை மேற்கொள்ளணும் விசாரணை வெளிப்படையாக இருக்கணும் ஏங்க ஒரு குற்றம் நடப்பதற்காக அது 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 முதல்ல காவல்துறையை சுதந்திரமாக உடனும் சட்டத்துறை அமைச்சர் ஏன் வரிந்து கொண்டு கட்டி வரிந்து கட்டி கொண்டு பேட்டி எழுக்கிறார் அப்போ எல்லா குற்றங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பேட்டி கொடுப்பாரா ஹைகோர்ட்டில் தானே கேட்குறாங்க எல்லா குற்றங்களுக்கும் கமிஷனர் இது மாதிரி வந்து பேட்டி கொடுத்துக்கிறாரா ஹைகோர்ட் ஜட்ஜஸ் கேட்குறாங்களே அதே மாதிரிதான் நாங்களும் எல்லா குற்றம் நடந்தாலும் அதுக்கு நம்ம லாமினிஸ்ட் வந்து கருதி பேட்டி கொடுப்பார அது அல்ல வேலை குற்ற சம்பவம் நடந்தா அதை இரும்பு கரம் கொண்டு அரசு ஒடுக்க வேண்டும் குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்றம் நிறுத்தணும் இதுக்கு மேல் குற்றம் நடக்காம பாதுகாக்கணும். ஆனா அது மாதிரி இல்ல. தொடர்ந்து குற்றங்கள் வந்து நாலூர் மீணிய பொதுமண்ணுமா குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கு. அரசு மருத்துவமனை அரசு பಳ್ಳಿ, நீதி வளாகம் இதெல்லாம் பாதுகாப்பு ரொம்பனாலும், பல இடங்களில் சூரிய நமஸ்காரம். தொடர்ந்து குற்றங்கள் நடந்ததுக்கு பிறகுதான் திருப்பி குற்றங்களை ஒடு ஒடுடுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பது போன்ற ஒரு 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 மாயத் தோற்றத்தை இந்த அரசு ஏற்படுத்தி இந்த அரசு பாதிக்காள <inaudible> <This system failure. inaudible> தடுக்க முடியாது என்று சட்டத்துறை அமைச்சரே ஒத்துக்கொண்டால் இந்த அரசுடைய தோல்வி என்பது அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பதாக அர்த்தம் ஏன்னா ஏன் அப்படி சொல்றாருன்னா அவரே குற்றவாளியோடு இப்படி தொடர்பில் இருக்கிறார் குற்றவாளியோடு அவரே இப்படி தொடர்பில் இருக்கின்ற பொழுது அவர் எப்படி இதை ஒத்துக்கொள்வார் இதான் வந்து இருக்கு விசாரணை செய்து குற்றம் இல்லை என்பதை நிரூபிக்கட்டும் இப்ப இதே இப்ப பாதிக்கப்பட்ட அந்த செவிலியருடைய கணவன் நேரடியாக நேரடியாக இவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார் பாரதி ராஜா என்பவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார் ஏன் இதுவரை கைது செய்யப்படவில்லை அப்ப புகார் கொடுத்ததுல நாங்க விசாரணை பண்ணோம் இப்ப இதுல போராட்டம் பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க இவருக்கு நீதி கேட்டு போராடிகள் மீது எஃப்ஐஆர் போடுறாங்க இப்ப இவர் மீது புகார் அவங்க வந்து தற்கொலைக்கு முயன்ற நம்முடைய நியூஜே நிருபர் நியூஜே நிருபர் திருநாக்கரசு அவர்கள் மிரட்டப்படுகிறார் அப்ப நீங்க பத்திரிகை ஊடகங்கள் வந்து ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தால் அப்ப அவர்கள் மிரட்டப்படுவார்களா இதே தந்தி டிவி புதிய தலைமுறை நியூஸ் செவன் நியூஸ் எயிட்டீன் பாலிமரு நியூஸ் டுவெண்ட்டி போரு ஈவன் சன் நியூஸ் உட்பட இந்த அண்ணா பல்கலை நம்முடைய ராஜ் நியூஸ்ல இருந்து மாலை முரசுல இருந்து எல்லா செய்தியும் யாரையும் விட்டு போச்சு எல்லா செய்தியாளர்களுமே களத்துல போய் இளைஞர்கள் வந்து துடிப்போட அண்ணா பல்கலை செய்தியை வெளியே கொண்டு வந்தாங்க அப்போ அப்ப தினமலர் உள்ளிட்ட நாளிதழ்கள் அப்ப அவங்க நம்ம மிரட்ட முடியுமா அப்ப பத்திரிகை சுதந்திரம் பறிப்போகிறது பத்திரிகை நிருபர்கள் மிரட்டப்படுகிறார்கள் அங்கே வந்து காவல்துறை அந்த மறைப்பு வேலை செய்கிறது முதுக்கோட்டை மாவட்டம் காவல்துறை சார்பா அவளையார் ஒரு சம்பவம் அறிக்கை அதில் வந்து நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டுருக்கோம் சரி ஆமா இது வந்து பாலியல் இந்த சீர்த்தம் கிடையாது அவனோட செல்போன் வந்து ஆயுதமைய இருக்குது எத்தனை நாள் இதற்கு எத்தனை நாள் தேவைப்படும் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் இந்த சம்பவம் நடந்து எத்தனை நாள் ஆச்சு நீங்கள் எத்தனை நாள் கழிச்சு எஃப்ஆர் போட்டீங்க இதுல அதில் ரிப்போர்ட் என்ன எப்போ நீங்கள் ஒன்று ஒன்று நீங்கள் எம் ஃபுல்லிக்கணுமோ இருந்தாலும்

ఆరుసార్లు ఆ리가 వివేకం ఆ리가